கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வந்து ஆலோசனையுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆலோசனை தான். இந்த வருட இறுதியில் வந்து நமக்கு வந்து ஒரு அப்டேட் பண்ணிட்டு நம்ம அடுத்த வருஷம் போக போகிறோம். ஓகேவா? அதை நம்ம புரிந்து கொண்டு நம்ம இந்த ஆலோசனையை நம்ம போகலாம். இதுக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா உணர்வு, தேடுகு தேடுகிற உணர்வு. என்னதுங்க? உணர்வு, தேடுகிற உணர்வு. அதை நம்ம பார்க்கலாமே. சங்கீதம் பதினாலு ரெண்டு எடுங்க. தலைப்பே உணர்வு தான்.
தேவனைத் தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனைக் கண்ணோக்கினார்.
அதுக்கான உட உடனடியான ரிசல்ட் நம்ம மூணாம் வசனத்திலே வாசிடலாமே.
எல்லாரும் வழிவிலகி ஏகமாய்க் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இப்போ இந்த தலைப்புக்கு வந்து இது ஒரு பெரிய செய்தியாகவும் எடுக்கலாம், பைபிள் ஸ்டடியாகவும் போகலாம். அப்படிலாம் போகல, ஒரு ஆலோசனையாக தான் உங்களுக்கு சொல்ல போகிறதுனால இதை மூணு பகுதியாக பிரிக்கிறேன். ஒன்று தேடுகிற உணர்வுன்னு சொன்ன தலைப்பு. அந்த உணர்வுக்கான ஆன்சர் தான் இந்த வசனத்தில் இருக்கு. என்ன உணர்வு? தேடுகிற உணர்வு. அந்த அதுக்குள்ளேயே ஒரு தலைப்பு வைக்கிறேன் பாருங்க. மூணு விதமான தலைப்பாக அதை பிரிக்கலாம். ஒன்று தேடுகிற உணர்வு, அப்புறம் இன்னொன்று நாடுகிற உணர்வு, இன்னொன்று ஓடுகிற உணர்வு. என்ன சொன்ன? தேடுகிற உணர்வு, நாடுகிற உணர்வு, ஓடுகிற உணர்வு. என்னடா இப்படி இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமா, இது எல்லாத்துலயும் நான் ஏன் உணர்வை மிக்ஸ் பண்ணேன்? உணர்வு மிக்ஸ் பண்ணா கூட சொல்லலாம். தேடுதல், அப்புறம் என்னது நாடுதல், ஓடுதல். பாருங்களேன், நம்ம ஆல்ரெடி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம அநேக வேலைகளை இந்த மூணுத்தையுமே உணர்வு இல்லாம கூட பண்ணிடலாம். கரெக்டா இல்லையா நான் சொல்றது? தேடுறது, நாடுறது, தேடுறதுன்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உணர்வு இல்லாமல் கடமைக்காக கூட நம்ம பண்ணலாம். கடவுளை தேடலாம், ஆசீர்வாதத்துக்காக, இப்படி பல காரணங்களுக்காக நம்ம என்ன பண்ணலாம், தேடலாம். ஓடுறது இதெல்லாம் என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஓடுறதுன்னா நம்ம பாவத்தை விட்டு ஓடுகிறது. இதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கடமைக்காக ஐயோ கர்த்தர் தண்டிச்சிருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் கூட ஓடுற ஓடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் வேணாம். ஒரு ஃபீலிங், ஒரு உணர்வு நமக்கு வேணும். அந்த உணர்வு நமக்கு வேணுன்றதுக்காக தான் இதுக்கு தலைப்பு ஒன்று வச்சது, தேடுகிற உணர்வு, நாடுகிற உணர்வு, ஓடுகிற உணர்வு. இந்த மூணு தலைப்புகளை வச்சு தான் இந்த ஆலோசனையை பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கு ஒப்படைக்க போகிறேன். நான் ஒரு தலைப்பு வச்சு இன்னொரு தலைப்பு நீங்கள் இது நீங்கள் வைக்க போறீங்க. தேடுகிறேன்னா யாரை தேடுகிற உணர்வு? நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட் தேவனை தேடுகிற உணர்வு. ரெண்டாவது நீங்க தான் நீங்க தான் தலைப்பு வைக்க போறீங்க அந்த மற்ற ரெண்டு தலைப்புக்கு. ஆ, கர்த்தரையே நாடுகிற உணர்வு. மூணாவது
அவருக்காக.
ஆ அவருக்காக ஓடுறது, பாவத்தை விட்டு ஓடுகிற உணர்வு. சூப்பர், பரவாயில்ல, நல்லா அப்டேட்ல தான் இருக்கிறீங்க. ஓகேவா?
ஆமா, அப்போ உணர்வு, இந்த மூணுமே வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இப்போ சரீரத்துக்கு அடிப்படை தேவைகள்ன்றது பார்த்தீங்கன்னா என்னது? உணவு, உடை, இருப்பிடம் மாதிரி இந்த ஆத்துமத்துக்கு மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா என்னது? கர்த்தரை தேடுகிறது உணர்வோடு, கர்த்தரை தேடு நாடுகிறது உணர்வோடு, க-, பாவத்தை விட்டு அவருக்காக, அவருக்காக பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓடுவது, பாவத்தை விட்டு ஓடுவது, இந்த உணர்வு, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு உணர்வுள்ள உயிர் உள்ளவர்களே நம்ம கருதப்படுவோம். இல்லைன்னா நம்ம உணர்வற்ற பிணம் போல வாழ்வோம். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா தேவனை தேடுகிற உணர்வு. ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் வாசிங்க. எல்லாமே வாசிச்சுட்டு இருந்தால் நேரம் இருக்குமா? இரு-, ரோமர் ஒன் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணு.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
வாழ்க்கையில இருள் வருதுன்னா அதுக்கான காரணம் என்ன? உண்மையா தேடுகிற உணர்வு இல்லாத பொழுது இருள் இருதயமானது என்ன ஆயிடுது?
உணர்வில்லாத
உணர்வு இல்லாத இருதயமாக மாறிடுது. அது போல நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம கடமைக்காக அவரை தேடினாலும் கூட நம்முடைய இருதயம் என்ன ஆயிடுது? க-, அப்படியே நம்ம அதை குறித்து அப்டேட் பண்ணிக்காமே அப்படியே போயிட்டே இருப்போம். எல்லாமே நடக்கும், ஆலயத்துக்கு வருவோம், போவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா கூட அந்த இருதயத்துல அவர் உண்மையான தேடுதல் இல்ல. அப்ப அந்த இருதயம் என்ன ஆயிடுது? யாராவது ஒருத்தவங்க அதை எழுப்பி எழுப்பி விட வேண்டியதா இருக்கும் ஒவ்வொரு பிரசங்கத்துல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வச்சுக்காதீங்க. எப்பவுமே நம்ம இருதயத்தை எப்பவுமே அப்டேட்லயே வச்சுக்கணும். தாவீதை போல அப்டேட்லயே வச்சுக்கணும். சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டுல பாருங்க, நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்ன்றதை தாவீது அழகா சொல்றாரு பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டுல, சங்கீதம் இருபத்தி ஏழு எட்டு.
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய
என் முகத்தை
ஆமென்.
முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
வாயில சொல்லிச்சா
என் இருதயம் உம்மிடத்தில்
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம நம்முடைய இருதயம் என்ன சொல்லணும்? நம்ம இங்கிருந்து நம்ம சொல்லணும். இந்த, இந்த பதினோரு மாதங்கள்ல நாம அவர் எப்படி நம்ம தேடி இருக்கிறோம் பாருங்களேன். கிறிஸ்தவன் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை இருக்கு, I miss you Jesus சொல்லவே முடியாது ஒரு உண்மையான கிறிஸ்தவன். ஏன்னா எப்பவுமே அவர் நம்ம கூட இருக்கிறார். யாராவது நீங்க சொல்லுவீங்களா? சொல்ல யாருன்னா சொல்றதுக்கு சொல்ற அளவுக்கு நான் இந்த, இந்த நாட்களில் ஓடிட்டோமா? கூடவே இருந்தேன், ஆலயத்துக்கு வரேன், படிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஊழியம் பண்றேன், என்ன பண்ணாலும் I miss you Jesus சொல்ற அளவுக்கு நம்ம நிலைமை இன்னைக்கு இருக்கா? அப்ப நம்ம இன்னும் நம்ம தேடுவதில் நமக்கு இன்னும் அந்த உணர்வு நமக்கு அதிகமாக வேண்டும். எங்கிருந்து தேடணும்? அதுதான் சங்கீதம் இருபத்தி எட்டு நீங்க மறக்கவே, இருபத்தி ஏழு எட்டு மறக்கவே மறக்காதீங்க. அதனால ஒரு கிறிஸ்தவன் சொல்லக்கூடாத வார்த்தை என்ன? I miss you Jesus. உங்களை அவரை பார்த்து நம்ம சொல்லவே முடியாது. நீ இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் சதாகாலம் நான் உங்களுடனே கூட. அவரை உணராத ஒவ்வொரு தருணமுமே நம்ம அவரை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பதினோரு மாதங்கள்ல நம்ம எப்படி அவரை மிஸ் பண்ணோம்? நம்ம நாமளே சிந்திப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நல்லா கவனிங்க, இந்த அரசியல் மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எவனோ முழக்கம் போடுறான்னு சொல்லிட்டு தண்டத்துக்கு வந்து உட்காந்துருப்பான். எதுக்குப்பா இங்கே உட்காந்துருக்கான்? அவன் வந்து உட்காந்துருக்கான், அதுக்காக நான் வந்து உட்காந்துருக்கேன். அவன் பண்ணா இந்த மாதிரி இப்போ பிரியாணி தரேன்னாங்கப்பா, அங்கே வந்து உட்காந்துருக்கேன். அந்த மாதிரிலாம் யாராவது நம்ம கடமைக்காக கூட அவர் வந்து தேடலாம். எதுக்குப்பா, எதுக்கு நம்ம என்ன பண்றோம்னு எதுவுமே தெரியாமே நம்ம என்ன பண்றது? கடவுளை தேட முடியாது. இவங்க பண்றாங்க நான் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் வரக்கூடாது. உங்களுக்கான உணர்வோட கூட கர்-, கடவுளை நீங்க என்ன பண்ணணும்? தேடும், அப்ப தேடணும். அப்பொழுதுதான் பாருங்க இந்த, இந்த வசனத்துல கர்த்தருடைய அந்த அன்பை நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அந்த தேடுதல் உணர்வு நமக்கு பிறக்கும். அந்த வசனத்தை மறுபடியும் அவங்க வாசிங்க. சங்கீதம் சாரி பதினாலு ரெண்டுல அவர் எப்படி பாக்குறாரு நம்மள, அதை பார்த்தா நமக்கு ஒரு சொரணை, நமக்கு வந்து உணர்வு ஏற்படும். அவர் எப்படி பாக்குறாரு, எவ்வளவு அழகா பாக்குறாரு.
கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
மரணம், அஹ், பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். அந்த, அந்த பார்வையில நீங்க என்னென்ன பாக்குறீங்க? ஒரு ஏக்க பார்வை, ஒரு துக்க பார்வை, என்ன பார்க்கலையே அவன் அப்படின்ற துக்க பார்வை. மூணாவது பாசம், அன்போடு கூட பார்வை. எத்தனை சொன்ன? ஒரு ஏக்க பார்வை, என்ன பாப்பானான்னு ஒரு ஏக்க பார்வை. மூ-, ரெண்டாவது என்னது? துக்கம், என்ன பார்க்கலையே இவன் அப்படின்னு. மூணாவது என்னது? பாசம், ஐயோ இப்போ அது என்ன பாத்திர மாட்டானா. ஆனா அதுக்கான ஆன்சர் அவர் பார்க்கும்போது ரொம்ப வேதனைப்படுறாரு. அதான் மூணாவது வசனத்துல பார்த்தோம், எவனுமே அவரை அப்ப எவ்வளவு வேதனை. அதுதாங்க அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கடவுள் பார்க்குறாரு. நம்ம அது எது தடுத்து இந்த பாருங்களேன், அஹ், நீங்க சொல்ற பதில் இந்த, இந்த இன்னைக்கு நீங்க சொல்ற பதில் இந்த கேள்வியை வந்து இக்னோர் பண்ணிடணும். நான் உங்களை முழுமையா தேடுற ஆண்டவரே நீங்க சொல்ல முடியுமா? அப்ப நீங்க இந்த கேள்வியை நீங்க இக்னோர் பண்ணிடுவீங்க. எது? உணர்வு. நான் உணர்வோட உங்களை தேடுறேன், தேடலைன்றதை நீங்க என்ன பண்ண முடியும்? இக்னோர் பண்ண முடியும். அப்போ உங்க, உங்களை பதில் எப்படி இருக்கு? உபாகமம் நாலு இருபத்தொன்பது வாசிங்க. நம்ம தெய்வம் எவ்வளவு அழகா வெளிப்படுத்திருக்கிறார் பாருங்க. உபாகமம் நாலு இருபத்தொன்பதுல அவரை முழு மனசோட நீங்க தேடினீங்கன்னா நீங்க உங்களை கண்டடைவீங்கன்றாரு.
அப்பொழுது அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய்.
ஆ.
உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய்.
முழு இருதயத்தோடு தேடணுங்க. அப்பதான் அவரை நீங்க, நீங்களும் நானும் பக்கத்துல தான் இருக்கிறாரு. ஆனா நீங்க எப்படி தேடுறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு நான் சொல்லிட்டு நான் அடுத்த தலைப்புக்குள்ள போக போறேன். யோ யோவான் இருபது பதிமூணு பதினாலு வாசிங்கன்னா, அந்த மகதலேனா மரியாள் பாருங்க, அந்த அம்மா எப்படி பாருங்க, எப்படி அவங்கள தேடுறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் பதிமூணு பதினாலுல.
அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றாள்.
ம்.
இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதைக் கண்டாள். ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள்.
ஆ மனசு முழுக்க இயேசு தான் இருக்கிறாரு, ஆனா தெரியல அங்க இருக்குது. ஆனா அவங்க தேடுதல் இருந்துகிட்டே இருக்கு, அந்த ஏக்க தேடுதல். பதினஞ்சு வாசிமா பதினாறுல என்ன சொல்றாரு ஆண்டவராக கர்த்தர்?
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி.
ஆ போதும். இந்த இந்த வசனத்துக்குள்ள நீங்க ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அப்போ அவங்க ஒரு தேடுதல், ஒரு அழுவு. அந்த தேடுதல் என்ன இருந்தது? நான் அதுதான் வந்து காட்ட போறேன், ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் போல. அந்த தேடுதல் என்ன இருந்துச்சு? ஒரு பதை பதைப்பு. இந்த கிறிஸ்து நம்ம கூட தான் ஒரு உணர்வு. நான் சொன்ன அந்த உணர்வு, அழுகிற அந்த அழுகுதல்ன்றது ஒரு உணர்வு. அந்த அழுவதலோடு கூட, அந்த ஒரு கண்ணீரோடு கூட ஆஹ், கர்த்தரை தேடுறோமா, கர்த்தர் நம்ம பக்கத்துல இருக்கிறவர் நம்ம உணர்றோமா? உடனே அங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, டேய் கண்ணு, நான் உன் கூட இருக்கேன். அப்படிதான் உன் கூட பேசுவார். நான் பக்கத்துல இருக்கேன்டா செல்லம், நான் எங்கேயும் போகல, எங்க இருக்கிறேன்? உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். நீங்க அந்த மாதிரி தேடினீங்கன்னா உங்க கூட தெய்வம் நீங்க பேசுறதை நீங்க உணர்வீங்க. நீ அப்படி பேசிட்டு ஐயோ என் கூட இல்லாத போல ஆண்டவர் எங்கப்பா நீங்க இல்லாத மாதிரி அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் வார்த்தையால பேசுவார், டேய் கண்ணு, நான் உன் கூட ஒரு அம்மா சொல்ற மாதிரி நான் உன் கூட இருக்கேன்டா கண்ணு, எங்கேயும் போல தங்கம், நீ கவலைப்படாத, நீ பயப்படாதே, நான் உன்னே அந்த தேடுகிற உணர்வு இருந்தாதான் அது பேசுவார். இன்னைக்கு நம்ம இதே தான் ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம தோட்டத்துல தான் இருந்தாங்க. எங்க இருந்தாங்க? ஏதேன்ல வந்து ஆண்டவர் கர்த்தருடைய தோட்டத்துல யார் இருந்தா? ஏவாளும் ஆதாமும் இருந்தாங்க. எங்கேயும் போல, தோட்டத்துக்குலாம் வெளில போல. ஆனா எங்கக்குள்ள இருந்தாங்க? ஆண்டவர் விட்டு எங்க இருந்தாங்க? இன்னைக்கு நாமளும் சபைக்குள்ளதான் இருக்கிறோம், அவர் விட்டு எங்கேயும் போல. ஆனா மனசு எங்க போயிடுது? மனசு எங்க போயிடுது? கர்த்தரை விட்டு கர்த்தரை தேடாம எங்க போயிடுது? ஆண்டவர் கேட்பார், ஆதாமே நீ எங்கே? இன்னைக்கு நம்ம அதை மட்டும் கவனிச்சுங்க. இந்த பதினோரு மாசத்துல நான் ஆலயத்துல தான் இருக்கேன், ஊழியம் பண்றேன், சபைக்கு வரேன், பைபிள் படிக்கிறேன், என்ன வேணாலும் பண்றேன். ஆனாலும் க-, அதிகாலையில் நம்ம கடவுள் நோக்கி இங்க வரலன்னா ஆ-, ஆதாமேன்னு உங்களை கூப்பிடுறது நீங்க உணர்றீங்களா? கடவுளுடைய சமூகத்துல இருட்டோடே வர அந்த யோ-, இந்த யோ-, மகதலேனா மரியாவை பத்தி பேசுறோம். அவங்க க-, இருட்டோடே வந்தாங்க, அந்த இயேசு கிறிஸ்துவை தேடுறதுக்கு ஓடி வந்தாங்க. நம்ம இருட்டோட கடவுளை தேட வந்திருக்கிறோமா? இந்த விஷயத்துல இருள் நல்லதுதான். கர்த்தரை இருட்டோடு, மற்ற விஷயத்துல இருள் நல்லது இல்லை. கர்த்தரை இருட்டோடு தேடுறோமா? நாம சிந்திப்போம். இன்னைக்கு நம்ம வரலன்னா நம்மளை கடவுள் கூப்பிடுறாரு, ஆதாமே என்ன, என்ன கூப்பிடுறாரு, பிரசன்னாவே நீ தேடுறியா ஒழுங்கா? அவர் என்ன கூப்பிட்டாலே எனக்கு டேஞ்சர் தான், நான் எங்கேயோ மிஸ்ல அவர் தெரியாது தேலன்னு அர்த்தம். அப்ப நான் அவரை கூப்பிடு, நான் கூப்பிடாம எப்படி இருக்கணும்? மகளே நான் உன் பக்கத்துல இருக்கேன்டா கண்ணா அப்படி சொல்லணும். எத்தனை பேர் அதை ஃபீல் பண்றீங்க? அப்படி நீங்க சொல்லணும். நீங்க சொல்ல வைக்கணும்னா இந்த மகதலேனா மரியாதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஏக்க தேடுதல், அந்த உணர்வோடு கூட தேடுங்க. ஓகேவா? இப்ப அடுத்த தலைப்பு என்ன சொன்னேன்? நாடுகிற உணர்வு, தேடுகிற உணர்வு சொல்லியாச்சு.
நாடுகிற உணர்வு.
அடுத்தது நாடுகிற உணர்வு.
நாடு.
என்னங்க இது நாடுகிற? இதுக்கு நான் வந்து எப்படி சொல்றதுன்னா, கர்த்தர் நம்ம எதுக்காக தேடுறோம்? ஒரு நா-, ஒரு நாடுகிற உணர்வுனா ஒரு ஆர்வம், ஒரு ஆர்வத்தோடு அவரை நம்ம என்ன பண்ணணும்? தேடணும். எதுக்காக தேடுறோம்? தேனீக்கள் தேனை எதை தேடுது? எதுக்கு தேடுது தேனீக்களை? தே-, அதுக்கு சரியா பேர் வச்சாங்க. அதுக்கு பேர் என்ன? தேனீக்கள். நமக்கெல்லாம் பேர் என்ன பேரு? கிறிஸ்தவர்கள். ஆனா கிறிஸ்து இருக்கிறாரா இங்க? இங்க என்ன இருக்கு? தேனீக்களுக்கு தேனீக்கள் தேனா தேனீக்கள் கீழே என்ன இருக்கும்? அது வெறுமனே சுத்தினா அதுக்கு இப்போ ஒண்ணுமே இல்லை, அதுக்கு வேல்யூவே கிடையாது. ஆனா தேனி, தேனீக்கள் எ-, எதை நோக்கி இது பண்ணிட்டு இருக்கு? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தான் நமக்கு பேரு. ஆனா நமக்குள்ள ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிறாரான்னு நம்மளே தேடுற அளவுக்கு வச்சுக்கிறோமா?
கிறிஸ்து இருக்காரா?
அது தேனீக்கள் வந்து தேனை எப்படி ஆர்வம் இல்லாம தேடுமா? எப்படி தேடும்? ஐயா டேஸ்ட் கம்மியா இருக்கு அப்படியே தேடும். அது முழுமையா ருசியை உணர்ந்து என்ன பண்ணும்? தேன் எடுக்கும். அதை போல நம்ம தேடுறோமா கர்த்தரை? நம்ம எதுக்கு தேடணும்? பாருங்க, சாதாரண திருநெல்வேலி அல்வாவுக்கே நிறைய போலி இருக்குது. திருநெல்வேலி அல்வா எப்படி இருக்குமா? திருநெல்வேலி அல்வா ஒரிஜினல் கிடைக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் டூப்ளிகேட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா டூப்ளிகேட்டே சக்க போடு போடுதா இல்லையா? நல்ல வியாபாரமாகுதா இல்லையா? அதுக்கே அப்படி வேல்யூ இருக்கு. ஆனா நம்ம உண்மையான கர்த்தர் சொக்க தங்கம் அந்த தேனிலும் ம-, என்ன சொல்றது, மதுரமான அந்த தேன் நமக்கு நமக்கு இருக்கிறாரு. நாம அந்த அளவுக்கு நம்ம அவரை, அவரை உணர்ந்து நம்ம நாடி தேடுகிறோம். இன்னைக்கு நம்ம நாமளே சிந்திக்கணும், எதுக்காக தேடுறோம்? பிசாசு இங்க இந்த விஷயத்துல ஒரு போலித்தனத்தை பண்ணி விட்டுருவான். அதுவாது திருநெல்வேலி அல்வாவுக்கு மாற்றா ஒரு போ-, போலி அல்வா வருது. இது வந்து நிலை, அவர் எதுக்காக உண்மையான இனிப்பை தரக்கூடிய ஒரு விஷயத்தை மறைச்சிட்டு இனிப்பு எல்லாமே அவன் வந்து இதுதான் திருநெல்வேலி அல்வா மாதிரி காட்டி விட்டுருவான், இதுதான் நிரந்தரம் காட்டி விட்டுருவான். அது என்னது? அவர் உண்மையா எதுக்காக நம்ம இயேசுவை தேடணும்? நித்திய ஜீவனை அருளுகிறார் என்ற உணர்வோடு நம்ம அவரை நாடி தேடணும். அதுதான் உண்மையான நிறையமான கரையாத இனிப்பு. இது எத்தனை பேர் உணர்றீங்க?
மற்றது எல்லாமே கரைஞ்சோம். ஆனா பிசாசு சாதாரண மத்த அவர் கொடுக்குற இனிப்புகள்ல ஒரு பகுதி தான் அந்த ஆசீர்வாதம். அதையே காட்டி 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 இதுதான் திருநெல்வேலி எல்லா மாதிரி காட்டி உங்களை ஏமாத்திடுவான். அதுக்காக உங்களை தேட வச்சிருவான். அப்படி நீங்க ஏமா அப்படி போய் நீங்க கரைஞ்சி போய் அவரை மறந்துடாதீங்க. அப்படி தேடக்கூடாது. இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, பேதுருவை காட்டுறேன். அது அந்த மாதிரி உணர்வை கூட தேடணும். யோவான் ஆறு அறுபத்தி எட்டு வாசிங்க. இல்லைன்னா நம்ம எப்படி ஆயிடுவோம்னா இந்த மாதிரி கரைகிற இன்பங்களுக்காக இயேசுவை தேடுற மாதிரி ஆயிடும். யோவான் ஆறு அறுபத்தி எட்டு.
சீமோன் பேதுரு அவருக்குப் பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
ம்
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
பாத்தீங்களா? இந்த உணர்வோட தேடுறோமா? இந்த உணர்வோட தேடுறோமா? நிலை வாழ்வு தருகிற வசனங்கள் யார்கிட்ட இருக்கு? அது இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கு. அது தேனீக்கள் போல அதுக்காக தான் நான் வரேன் ஆண்டவரே. ஆசீர்வாதமா சக்கரை தண்ணி மாதிரி போலி அதுக்காக நான் வரல. அதெல்லாம் கரைஞ்சு போயிடும். கரையாத ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கு, அதுக்கு தான்ப்பா நான் வர்றேன்னு நீங்க தேடுறீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன் அந்த சபைக்கு. நீங்க எத்தனை பேர் உணர்றீங்க? அதனால தான் கூட்டமே கம்மியா இருக்கு. தேனீக்கள் கூட்டமா இருக்கும். அப்ப கூட்டமா இருக்கணும். கடவுளை உண்மையா எதுக்காக தேடணும்? தேனீக்கள் போல அந்த நிலைவாழ்வு தருகிற அந்த இனிப்பை தருகிற அந்த இயேசுவை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டோம் தேடணும். கரங்களை கரங்களை தட்டி அவர் நாமத்தை மயப்படுத்தலாமா? Thank you Jesus. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு வாசிங்க. அந்த இதுலயும் பாருங்க, அந்த அம்மா வந்துகிட்டே இருக்கிறாங்க. மகதலேனா மரியாள்.
மரியாள் தன்னை விட்டு எடா எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
பாவம் ஒரு இன்பம்,
தேவையானது ஒன்றே மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள்.
பாவம் ஒரு இன்பம் இல்லை என்பது தெரிஞ்ச அந்த அம்மாவுக்கு அடுத்தபடியா தெரிகிறது. நாடி தேடி ஏதாவது ஒரு இடத்துல தன்னை பிக்ஸ் பண்ணி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு கிடைத்த ஒரே இடம் அவருடைய பாதம். பாதம் எவ்வளவு பெரிய உயர்விலும் அவருடைய பாதம். அந்த பாதத்தில் இருந்தாதான் அந்த தேனீக்கள் போல நான் அவரை பிடித்துக் கொள்கிறேன் என்று அவரை நீங்க தேடினீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து அப்படியே அப்ளை ஆயிடும். வாசிங்க பார்க்கலாம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும்
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரைத் தேடுகிறவர்களுக்கோ ஒரு
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ
ஆ வெரி குட், அருமையா சொன்னோமா.
நன்மையும் குறைவுபடாது.
என்ன வார்த்தை? சிங்கக்குட்டிகள்
தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும்,
தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும்.
ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும்.
குறைவுபடாது.
குறைவுபடாது.
இன்னைக்கு இந்த மாதிரி நீங்க கர்த்தரை தேடினீங்கன்னா ஆசீர்வாதங்களா உங்களை தேடி வரும். நிலை வாழ்வுக்காக தான் நான் இயேசுவை தேடுறேன் நீங்க சொன்னீங்கன்னா மற்ற ஆசீர்வாதங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். ஆமென். அடுத்த அடுத்த தலைப்பு என்ன தலைப்பு? ஓடுகிற உணர்வு. அல்லேலூயா. எத்தனை அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. நான் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பேர் இட்டேன். என்ன வார்த்தை? தேனீக்கள் போல. சரி, நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பேர், கிறிஸ்தவர்கள் தேனீக்கள் போல இருக்கணும். அந்த கர்த்தரை நிலைவாழ்வை ருசிப்ப ருசிக்கிற கிறிஸ்தவனா உண்மை கிறிஸ்தவனா இருக்கணும். இப்போ ஒரு பேர் வைக்கிறேன், கிறிஸ்தவர்கள் வந்து உண்மையான ஓட்டப்பந்தய வீரர்கள்லாம் யாருன்னா கிறிஸ்தவர்கள் தான். சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையான கிறிஸ்தவர்கள் உண்மையான பிடி உஷாவே தாண்டிடுவாங்க பார்த்துங்க. ஒரு விஷயம் முன்னாடி வந்துச்சுன்னா ஓடுறதுல எப்படி இருக்கணும்? கர்த்தரை உண்மையா தேடி அவரை நாடும் பொழுது ஒரு விஷயம் நம்மளை நோக்கி வந்துச்சுன்னா அதை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் முன்னாடி தலைப்பு வச்சு சொல்லியிருந்தேன்.
பாவம்.
பாவம். கர்த்தரை தா தேடி அவரை நாடும் பொழுது அதை பிரிக்கிற மாதிரி நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் உலகத்துல, உலகம் பாவம் நம்மை நோக்கி வந்து கொண்டே, இச்சைகள் மாம்ச இச்சை கண்கள் இச்சை வந்துட்டே இருக்கும். அந்த நேரத்துல என்ன பண்ணணும்? நம்ம மனதை அதை விட்டு என்ன பண்ணணும்? பிடி உஷாவோட தாண்டி நம்ம ஸ்பீடா நம்ம எதை ஓடணும்? அப்போ ஓட்ட யார்? கிறிஸ்தவர்களுக்கு இன்னொரு பேர் என்ன?
ஓட்டப்பந்தய வீரனா இருந்துகிட்டே ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கை ஓடினான் ஓடினான் என்னது, அவன் ஓடிக்கிட்டே இருக்கணும். நிலைவாழ்வை பெறுகிற வரல அவன் பந்தய பொருளை அடையத்தக்க அவன் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
பந்தய பொருளை அடைத்த
ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இஷ்யூ வந்துகிட்டே இருக்கும். இந்த உலகத்துல பாவங்கள் வரும், இப்ப உங்களை இழுக்க பார்க்கும். ஆனாலும் கூட நான் என்ன பண்ண போறேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் எனக்கு எனக்கு ஒரு இடத்த நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நிலைவாழ்வு தருகிற என் இயேசு தான் எனக்கு. முதல்ல நான் மரியாள் அந்த அம்மா எனக்கு நிறைய எனக்கு இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய உதாரணங்களை படிக்கிறப்போ எவ்வளோ இருக்கு பாருங்க. ஒரு பாதத்துல உட்கார்றாங்க, அந்த வாழ்வு தரக்கூடிய ம-, தன்னை விட்டு எடுபடாத, லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு வாசிச்சு பாருங்க வீட்டுல போய், தன்னை விட்டு எடுபடாத போ.
நல்ல பங்கை தெரிந்து கொள்.
அதுக்கு தான் எனக்கு பாவம்லாம் அது எனக்கு பங்கு கிடையாது, அது அதனோட எனக்கு ரிலேட்டிவ் கிடையாது. அது என்னை விட்டு அதுலேருந்து என்னை பிரித்து எடுத்துட்டார் அந்த இயேசு. அந்த உணர்வு. அதனால தான் அந்த பாருங்களேன், இவங்களுக்கு வந்து ஓட்டப்பந்தயத்தை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இந்த மகதலேனா மரியாள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு ஸ்டார்ட் பண்ணி விட்டார் கர்த்தர். இந்த இந்த ஓட்டப்பந்தயம்லாம் பண்றது இப்படி பண்ணுவாங்களே, என்ன பண்ணுவாங்க, இப்படி ஸ்டார்ட் பண்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க பார்த்து, அந்த மாதிரி இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா வாழ்க்கையில அப்படியே அப்படியே வந்து அவர் பாதத்துல உட்காந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருப்போமா? அந்த மாதிரி ஓடணும். வரும் வாழ்க்கையில பாவம் வரும், என்ன வேணா வரும், எல்லாத்தையும் விட்டு ஓடணும். யோசேப்பை பாருங்க, யோசேப்பு எப்படிப்பட்டவர்? குழியில விழுந்தாரு, அப்போ ஓடணுன்ற உணர்வு அவருக்கு வரல. இஸ்மவேலுக்கு விற்கிறாங்க, அப்போ அவருக்கு ஓடணுன்ற தப்பித்துக் கொள்ள வகையை அவர் தேடல. ஆனா போத்திபாருடைய வீட்டுல உட்காரும் பொழுது ஓடுறதுக்கு அவர் துடிக்கிறாரு. இதுதாங்க ஓடணும். வரும் இச்சை வரும், பாவம் வரும். ஊழி எவ்வளவு பெரிய ஊழியத்துல எங்க நம்ம போனாலும் எவ்வளவு உச்சத்துல கடவுள் வச்சாலும் அந்த என்ன பண்ணுவார் உங்களுக்கு? பாவத்துல பாவ இச்சைகள் வரும். கண்களின் இச்சை வந்து மயக்க பார்க்கும், அப்படியே தொப்பு கட்டின்னு கீழே தள்ளிவிட பார்க்கும். மனிதர்கள் நண்பர்கள் யாருமே அந்த நேரத்துல ஆலோசனை கொடுக்க முடியாது. ஆனா கர்த்தராகிய அந்த தெய்வமாகிய தெய்வம் பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த நேரத்துல விட்டு கொடுக்கும்போது, அந்த இடத்த விட்டு ஓடி வரும் பொழுது யோசேப்புக்கு தெய்வம் அந்த கிருபையால் அணைத்து கொண்ட அந்த பரிசுத்த ஆவியானவர் அணைத்துக் கொள்வார். இது எத்தனை பேர் இந்த வருடத்துல இறுதியில வந்த நாம ஓடுகிற உணர்வு வேணும். பாவம் வந்து இழுக்கும், போத்திபாருடைய மனைவி போல இழுக்கும். இன்னைக்கு ஒரு ஒரு போத்திபாருடைய ம-, மனைவி மாதிரி நூறு போத்திபாருடைய மனைவி நம்ம மொபைலுக்குள்ளேயே அடங்கி இருக்குது. அதெல்லாம் விட்டு நம்ம என்ன பண்ணோம்? ஓடணும், ஓடணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் கிறிஸ்துவ. அப்படி ஓடும் பொழுது உண்மையாக நாம் என்ன ஆயிடுவோம்? நம்ம, அஹ், ஓட்டத்துக்கான ஒரு மதிப்பு உண்டு. எத்தனை பேர் இது உணர்றீங்க? ஓட்டத்துக்கு ஒரு பலன் உண்டு. நீங்க, அஹ், எப்படி ஓட்டத்தை ஜெயிச்சா என்ன கொடுப்பாங்க அந்த உலகத்துல? உங்களுக்கு பரிசு உண்டு, நிலைவாழ்வு என்கிற பரிசு, கிரீடம் கொடுப்பார். எல்லாமே உங்களுக்கு அந்த கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அந்த தெய்வத்தை நீங்க வந்து முழுமையாக நீங்க பிடிச்சிங்க. அந்த ஆஃபர், என்ன ஆஃபர் வந்தாலும் சரி, நான் இயேசுவை தான் நான் தேடி வருவேன். ஒரு உண்மையான கிறிஸ்தவன் பெரிய ஆஃபரை, கர்த்தருக்கு அனுமதிக்காத ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணணும். ஒரு உண்மையான கிறிஸ்தவன் என்ன பண்ணும்? எப்பேற்பட்ட காரியங்களையும் விட்டு விடுறதுக்கும் தயாரா இருக்கணும்.
நான் சொல்றது புரியுதா? இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களா? அவர் சோதனையில எவ்வளவு பெரிய ஆஃபரா இருந்தாலும் என்ன பண்ணார்? என் பிதாவின் குறித்த காரியங்கள் தான் நான் தேடணும். கட் பண்ணி விட்டு தூக்கி போட்டார். எப்பேற்பட்ட இதுவாக இருந்தாலும் ரிஜெக்ட் பண்ணணும். அந்த மகதலேனா மரியாதை கூட பாருங்க, இந்த இடத்துல அந்த அம்மா வராங்க பாருங்க. ஒரு உதாரணம் தான் அந்த நலதம்ன்ற அந்த தைலம். அந்த இடத்துல நீங்க அந்த அம்மாவுடைய அந்த ஆவலுக்கு முன்னாடி எதை வச்சாலும் அவங்க தூக்கி போட்டிருப்பாங்க. நீங்க விசுவாசிகளே இல்லையா? பிசாசு என்ன ஆஃபர் பண்ணாலும் தூக்கி போட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னுதாரணமாக தான் அந்த நலதைலம். என்ன என்ன தைலம் அது பேரு? நலதம் என்றது தைலம். அந்த இடத்துல நீங்க வேற என்ன உலக ஆஃபர் வச்சிருந்தாலும் அம்மா தூக்கி போட்டு அந்த பாதத்தை தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நான் அவரை தேடணும். எல்லாவற்றையும் விட்டு இந்த பாவத்தை விட்டு ஓடி தேடணும். தேடுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்லா கவனிங்க. ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க போறேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு வாசிங்க. அதான் வாசிங்களா? சங்கீதம் இருபத்தி
ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னைத் தொடரும். நான் கர்த்தரிடத்தில் என்னை நீடித்து
ஜீவனுள்ள நாளெல்லாம் எப்ப நம்ம அவரை தேடாம இருப்போம் தெரியுமா? இந்த ஓட எப்ப தெரியுமா தேடாம இருப்போம்? நமக்குள்ள ஏதோ ஒரு நிறைவு இருக்குன்றதுனால தான் தேடாம இருப்போம். எல்லாமே எனக்கு கிடைச்சிச்சு. இப்ப பாருங்க, இந்த பரிசையின் இந்த யார் அவர் பேர் என்னப்பா? பரிசையின் உள் வீட்டு அந்த சர்ச்சுக்குள்ள இருக்கப்ப அவரை தேட முடியல. ஆனா வெளியில் நிக்கிற பாவி நீ பாவிக்கு என்ன பண்ண முடியுது? அவரை ஃபீல் பண்ண முடியுது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? நம்ம கடவுளுக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வெளியில போய் நம்ம நம்மளை வச்சு பார்க்கணும். ஆண்டவரே, நான் இந்த ஆலயத்துல வந்து அமர்றதுக்கு, ஒரு விசுவாசியா அமர்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குப்பா? குறைவு இருந்தால் தான் நம்ம தேட முடியும். கரெக்டா இல்லையா? எல்லா பகுதிகளிலும் குறைவு இருக்கணும். பசி உள்ளவனுக்கு தான் நிறைவாக வரும். நான் இந்த இடத்துல ஊழியத்துல இங்க நிக்கிறேன்னா எனக்கு என்னப்பா தகுதி இருக்கு? எனக்கு எந்த தகுதியுமே இல்ல. அப்படிலாம் நீங்க இங்கேயே இருந்து நீங்க நினைச்சு பெருசா நினைச்சீங்கன்னா நம்ம பெருசா தான் நினைச்சிட்டு இருப்போம். வாரத்துக்கு ரெண்டு முறை நான் உபவாசம் பண்ண, இது பண்ண, அது பண்ண, நான் ஊழியத்துல அப்படி பண்ண, என்ன பண்ண, அதெல்லாம் தான் வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் வெளியில விட்டுட்டு வெளியில போய் பாருங்க. ஆண்டவரே, நான் செருப்பு தொடச்சி கொடுக்கறது கூட எனக்கு தகுதி இல்லைப்பா வர விசுவாசிகளுக்கு. அப்படிப்பட்ட என்னையா இங்க வந்து நிக்க வச்சிருக்கிறீங்க? ஒவ்வொரு பகுதிகளிலும் எனக்கு உள்ள குறை தெரியும். நான் உங்க மேல நீங்க வச்சிருக்கிற அன்புக்கு நான் பதில் அன்பு காட்ட முடியலையப்பா. மனிதர்கள் என் மேல வச்சிருக்கிற அன்புக்கு நான் பதில் அன்பு காட்ட முடியலையே. ப-, பக்கத்து வீட்டுக்காரன் நான் விசாரிக்கல, நிறைய குறைகள் இருக்குதேப்பா. ஐயோ, என்ன பாவியாகி என் மேல் இரக்கமாயிருன்ற அந்த பயம் வந்துடும். அப்பப்போ கொஞ்சம் வெளியில வெளியில போய் பார்க்கணும் நம்மளை. ஏன்னா நம்ம இங்க நிக்கிறது நிக்க வைக்கிறதுக்கே நமக்கு தகுதி இல்லைப்பான்னு. அப்பதான் அவரை நம்ம முழு மனதோடு தேடுவோம். நான் மறுபடியும் சொல்றேன், குறை இருந்தா தான் தேடுவோம். காலியா தான் இருக்கு. நான் எனக்கு நீ என்ன வாங்கினாலும் எனக்குள்ள குறை இருக்கு. அவருடைய அன்புக்கு முன்னாடி எனக்கு அன்பு காட்டுறதுல குறை இருக்கு. அவர் மேல அன்பு செலுத்துறதுல குறை இருக்கு. மனிதர்கள் மீது அன்பு செலுத்துறதுல குறை இருக்கு. மதர் தெரேசா பாருங்க, அவங்க பாருங்க இயேசு கிறிஸ்து எப்படி தேடுறாங்க. ஒரு இயேசு இங்கதான் இருக்கிறாருன்னு ஒரு மனிதருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இயேசு இன்னொரு நபருக்குள்ள, இன்னொரு மனி, இன்னொரு ஏழை, இன்னொரு குஷ்டரோகிக்குள்ள போகுது. அப்படியே அப்படியே மாறி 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 அது நிறை, அது ஒரு நிறைவடையாத ஒரு கடைசி வரலும் தேடும்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்படிதான் நமக்குள்ள அப்படி தேட போறீங்களா? நம்ம இயேசுவை அப்படி தேடுங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, இயேசுவை தேடிக்கிட்டே தான். ஒரு அன்புல எல்லாவற்றிலும் நான் குறைவு இருக்குப்பா அப்படின்னு நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து தேடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் உங்களை நிறைவே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. ஒரு திராட்சை ரசமே அந்த இடத்துல என்னது, வெறும்னே தண்ணீர் நிரப்புறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன, என்கிட்ட எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு, ஆனா என்னையே ஒப்பு கொடுக்குறேன்னு நாங்க விட்டு பாருங்க, கண்டிப்பா அந்த இடத்துல தான் தெய்வம் நிரப்புவார். ஓகேவா? உங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? கர்த்தரை தேடுகிற உணர்வு, நாடுகிற உணர்வு, பாவத்தை விட்டு உலகத்தை விட்டு ஓடுகிற உணர்வு. இது சிந்தையோடு கூட மகதலேனா மரியாள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் நினைத்துக் கொள்வோம். இந்த வருட இறுதியில வந்த நாம நம்மளை அப்டேட் பண்ணிப்போம் அவருடைய அன்புக்குள்ள. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.